லியோனார்டோ டா வின்சி பற்றி பலரும் அறியாத உண்மைகள். லியோனார்டோ டா வின்சி உலக புகழ் பெற்ற ஓவியர். இவர் வெறும் ஓவியர் மட்டுமல்ல, இத்தாலிய மறுமலர்ச்சி கட்டிடக் கலைஞர், கண்டுபிடிப்பாளர், பொறியியலாளர், சிற்பியாவார். மேலும் இவர் ஒரு சில மெஷின்கள், பறக்கும் கார் போன்றவற்றை பற்றியும் எழுதி வைத்து சென்றுள்ளார்.
Tamil voice dot com.
ஒரு பல்துறை மேதையாக திகழ்ந்தவர் இவர். ஓவியத்தில் பெரும் புகழ் பெற்றிருந்தார். குறிப்பாக இவரது கடைசி விருந்து, மோனலிசா போன்ற ஓவியங்கள் சிறப்பான ஓவியங்கள் என்று பெயர் பெற்று உலக புகழ் பெற்றவையாகும். உண்மை ஒன்று. வானம் ஏன் நீல நிறத்தில் இருக்கிறது என முதல் முதலில் விளக்கம் அளித்தவர் லியோனார்டோ டா வின்சி என்பது குறிப்பிடத்தக்கது. உண்மை இரண்டு. ஒரே நேரத்தில் ஒரு கையால் எழுதவும் மறு கையால் வரையவும் திறன் கொண்ட நபர்தான் லியோனார்டோ டா வின்சி. உண்மை மூன்று. காண்டாக்ட் லென்ஸ் குறித்து முதன் முதலில் முன்மொழிந்தவர் லியோனார்டோ டா வின்சி. இவர் இதை பற்றி ஆயிரத்தி ஐநூற்றி எட்டாம் ஆண்டே கூறிவிட்டாராம். உண்மை நான்கு. பில்கேட்ஸ் லியோனார்டோ டாவின்சியின் கோடெக்ஸ் லீசெஸ்டரை முப்பது மில்லியன் டாலர்கள் கொடுத்து வாங்கினார். இதன் சில பக்கங்களை விண்டோஸ் நைன் ஃபைவின் ஸ்கிரீன் சேவராகவும் பயன்படுத்தினார். உண்மை ஐந்து. லியனார்டோ டி கேப்ரியோவின் பெயரில் லியனார்டோ எனும் பெயர் முதலில் வர காரணம் அவரது அம்மா லியனார்டோ டாவின்சியின் படத்திற்கு முன்பு நின்று கொண்டிருக்கும் போதுதான் நடிகர் லியனார்டோ டிகாப்ரியோ முதன் முதலில் வயிற்றில் இருக்கும்போது உதைத்தார் என்பதுதான். உண்மை ஆறு. இவர் வரைந்த புகழ்பெற்ற மோனலிசா படம் எண்பத்தி மூன்று சதவீதம் மகிழ்ச்சியாகவும், ஒன்பது சதவீதம் வெறுப்படைந்த நிலையிலும், இரண்டு சதவீதம் அச்சம் மற்றும் இரண்டு சதவீதம் கோபத்தை வெளிப்படுத்தும் நிலையில் இருக்கிறது என ஒரு மென்பொருள் உதவி கொண்டு அறியப்பட்டது.
Tamil voice dot com.
உண்மை ஏழு. லியோனார்டோ டா வின்சி வீட்டிலேயே படித்தவர். இவர் கிரீக் மற்றும் லத்தீன் மொழிகளில் போதிய அளவு அறிவு கூர்மை இல்லாதவராவார். உண்மை எட்டு. கூண்டில் அடைக்கப்பட்ட விலங்குகளை வாங்கும் குணம் படைத்தவர் லியோனார்டோ டா வின்சி. இவர் இவற்றை வாங்கி விடுதலை அளித்து சுதந்திரமாக உலாவ விடுவார்.
உண்மை ஒன்பது. ஒருமுறை குதப்புணர்ச்சி வைத்துக் கொண்ட வழக்கில் லியோனார்டோ டா வின்சி கைது செய்யப்பட்டார். ஆனால் போதிய ஆதாரம் இல்லை என வழக்கை டிஸ்மிஸ் செய்துவிட்டனர். உண்மை பத்து. இவர் வரைந்த மோனலிசா புகைப்படம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு திருடு போன பிறகுதான் மிக பெரிய அளவில் பிரபலமடைந்தது என்ற கூற்றும் இருக்கிறது. மோனலிசா படத்தில் அவரது வலது கண்ணில் தனது இன்ஷியலை கையொப்பமிட்டிருப்பார் Leonardo da Vinci.
Tamil voice dot com.
உண்மை பதினொன்று. உலக புகழ்பெற்ற ஓவியராக திகழும் லியோனார்டோ டா வின்சி வரைந்த படங்கள் என வெறும் பதினைந்து மட்டும்தான் இப்போது உலகில் நிலை பெற்று இருக்கின்றன. மற்றவை என்ன ஆனது என்று யாருக்கும் தெரியாது. உண்மை பனிரெண்டு. கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு லியோனார்டோ டா வின்சி எழுதி வைத்திருந்த சில மெஷின்கள் பற்றி ஆய்வுகள் செய்யப்பட்டன. அந்த ஆய்வில் சில மெஷின்கள் வெற்றிகரமாக இயங்கின என்றும் பலவன சாத்தியமற்றதாக இருந்தது என்றும் கூறப்பட்டது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.